பிரபலமான நடிகர் ஒருத்தர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தகவல் இப்போ வெளியாகி இருக்குது. யார் அவர், அவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பாலிவுட் சினிமாவில் ரொம்பவும் பிரபலமான ஒரு நடிகர் தான் சைஃப் அலிகான். ஸோ இவரும் நடிகை கரீனா கபூர் தம்பதி வசிச்சுட்டு வராங்க. ஸோ நேற்று இரவு வழக்கம் போல் ஒர்க்கை முடிச்சுட்டு சைஃப் அலிகான் தன்னோட குடும்பத்தோட தூங்கி கொண்டு இருந்திருக்காரு. அப்போ அதிகாலை 2:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டில் திருடுறதுக்காக சில மர்ம நபர்கள் உள்ளே புகுந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்த நடிகர் சைஃப் அலிகான் அந்த நபர்களை தடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ தான் அவங்க கத்தியால் குத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. இதுக்கடுத்து உடனடியாக அவரை மீட்ட குடும்பத்தினர் பக்கத்தில் இருக்க தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் தான் இப்போது திரையுலக சார்ந்தவங்களிடையே பரபரப்பாக பேசப்படுது. ஸோ இது பற்றி மும்பை குற்றப்பிரிவு போலீஸார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சுட்டு வராங்க. கூடிய விரைவிலேயே அந்த மர்ம நபர்கள் யாருன்னு சொல்லி தெரிய வரும்னு நினைக்கிறேன்.